அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தை பெறுவதற்கு நாம் சில முயற்சிகளை எடுத்து செய்யும்போது நிச்சயமாக தாயாரினுடைய கடைக்கண் பார்வை என்பது நமக்கு ஏற்படும். முக்கோடி தேவர்களும் தாயாரினுடைய கடைக்கண் பார்வை நம் மேலே படாதா அப்படின்னு சொல்லிட்டும், பெருமாள் தாயாரினுடைய கடைக்கண் பார்வை நம் மேலே படாதா அப்படின்னு தான் ஏங்கிட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரி அப்பேற்பட்ட அவர்களே அந்த மாதிரி இருக்கும்போது நாமெல்லாம் எம்மாத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போது அந்த தாயாரின் அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னா பௌர்ணமி நாட்களில், முழுமையான நிலவு இருக்கக்கூடிய நாட்களில், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில் மற்றும் அமாவாசை இந்த நாட்களில் தாயாரினுடைய பாதகமலத்தை நாம் பிடித்து கொண்டால் நிச்சயமாக தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்படும். அப்போது அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, தாயாரை நம்வசம் செய்து கொள்வதற்கு நிறைய பூஜை முறைகள் வந்து இருக்குது. அதில் ஒரு சின்ன பூஜை முறையை வந்து இன்றைய தினம் நான் சொல்கிறேன். முடிந்தால் இதை இன்றைய தினம் மாலை நேரத்தில் இருந்து துவங்கி தொடர்ந்து ஒரு எட்டு வாரங்கள் செய்து வாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, பல வண்ண மலர்கள். இப்போது பார்த்திங்கன்னா மல்லி, முல்லை, கனகாம்பரம், நித்திய மல்லி, இப்படி பலவிதமான பூக்கள் பூக்கக்கூடிய காலம் இது. இந்த காலத்தில் பலவிதமான பூக்களை நாம் சேகரித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பூவெல்லாம் சொல்கிறீங்க, அது நல்லா தான் இருக்குது, கேட்பதற்கும் நல்லா இருக்குது. ஆனால் இதெல்லாம் வாங்கிறதுக்கு எங்களுக்கு காசு வேணும் இல்லையா? நீங்கள் வந்து காசு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி சொல்லலாம், எங்ககிட்ட காசே இல்லையே, அப்போ நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு நம்மள பலருக்கு வந்து தோணும். அது வந்து சரிதானே. என்ன பண்ணணும் அப்படின்னா, காசு கொடுத்து தான் வாங்கணும்னு கிடையாது. பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் பூக்கள் பூத்திருக்கும், அவர்களுக்கு தெரியாமல் பறிக்கக்கூடாது. பறித்தால் நாம் செய்த பூஜையின் பலன் அவர்களுக்கு போகும். அவங்க கிட்ட கேட்டு ஒரு ரெண்டு பூ பறிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நான்கு வகையான பூக்களோ அல்லது எட்டு வகையான பூக்களோ சேகரித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சேகரித்து வச்சுட்டு, அல்லது நீங்கள் தினம்தோறும் பூக்கள் வாங்கி சுவாமிக்கு சாத்துறீங்க அப்படின்னா அதில் ஒரு நாலு நாலு பூ எடுத்து வச்சுடுங்க. அதாவது ஒரு புதன்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்களேன். ஏன்னா பூக்கள் நிறைய நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாமிக்கு வைக்கக்கூடாது, அதில் எந்த பலனும் இருக்காது. அதனால் ஒரு புதன், வியாழன், வெள்ளி இந்த மாதிரி நாம் வந்து பூக்களை வந்து சேகரித்து ஒரு எட்டு வகையான பூக்களை சேகரித்து வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் அம்பாளுக்கு பூவால் அர்ச்சனை பண்ணணும். பூக்களால் பிரகிருதியே நமஹா, விக்ருதியே நமஹா, வித்யாயே நமஹா நிறைய முறை நம்ம சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி சேகரித்து அர்ச்சனை பண்ணிவிட்டு வெல்லத்தை வந்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யுங்க. அல்லது வெல்லம் கொண்டு பானகத்தை தயார் பண்ணி சமர்ப்பணம் செய்யலாம். அல்லது பொங்கல், சர்க்கரை பொங்கலை வைத்து நாம் அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது ஒரு கிண்ணத்துலேயோ அல்லது வந்து ஒரு சொம்புலையோ அல்லது ஒரு பஞ்ச பாத்திரத்திலையோ தண்ணீரை நிரப்பிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு துளசியும் போட்டு இது எல்லாமே பூஜை ஆரம்பம் செய்வதற்கு முன்னாடி வச்சுடணும். வச்சுட்டு இந்த பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு இந்த நைவேத்தியம் வச்சுட்டு தூப தீப ஆரத்தி காட்டிட்டு அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சுட்டு நாமும் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு எட்டு வெள்ளிக்கிழமைகள் செய்யும்போது நிச்சயமாக தாயாரினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தீபம் ஏற்றணும் இல்லையா? எப்பொழுதுமே பூஜை அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றிட்டு தான் பூஜை பண்ணுவோம். அந்த தீபம் வந்து நெய் தீபமாக இருப்பது சிறந்தது. அதிலேயும் தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தாமரை தண்டு திரி ரொம்ப வந்து கம்மி, அஞ்சு ரூபாயில் நமக்கு கிடைக்கும். அதை நாம் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மோடு பஞ்சு திரியோடு சேர்த்து அந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். நெய் நெய் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சிரமம் பண்ணி ஒரு நெய்யை வந்து நாம் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நெய் தீபத்தை அம்பாளுக்கு ஏற்றலாம். அதே மாதிரி வாசனை வருகின்ற அகர்வத்திகள், ஊதுவத்திகள் ஒவ்வொன்றுத்திலேயும் நம்முடைய சிரத்தை வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ தீபத்தில் இந்த மாதிரி தீபம் ஏற்றணும்னு பார்த்தோம். ஊதுவத்தி, வாசனை வருகின்ற ஊதுவத்தி, நைவேத்தியம், பூக்கள், ஸ்லோகம், இப்படி ஒவ்வொன்றிலேயும் அதற்கு உண்டான தனித்தன்மை இருக்கிற மாதிரி பார்த்துட்டு மனசில் நிறைந்த பக்தியோடு அன்போடு அம்பாள் மேலே அதிகப்படியான அதிதீவிர காதலோடு இந்த பூஜையை நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக நான் சொல்கிறேன், அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி அம்பாளினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு உண்டான நிறைய பூஜை முறைகள் இருக்குது. அதை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்க்கலாம். முடிந்தவர்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல் பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணி செய்யுங்க. நிச்சயமாக தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.